ஆந்திராவில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கு. ஆட்சி மாற்றம் தொடர்ந்து பல அதிரடியான பல விஷயங்கள், அரசியல் ரீதியாக பல விஷயங்கள் நடந்தால் கூட நமக்கு ஒரு சின்ன அளவில் சந்தோஷம் கொடுக்கறது என்னன்னா, திருப்பதி தேவஸ்தானம் இப்பொழுது அங்கே தேவஸ்தானத்துடைய இந்த கமிட்டி மெம்பர்ஸ் அந்த இதெல்லாம் இப்போ மாற்றிருக்காங்கங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், அந்த தேவஸ்தானம் இப்பொழுது ஒரு முடிவு எடுத்திருக்கு. என்னன்னா, அந்த டிடிடியில் இருக்கக்கூடிய ஸ்டாஃப்ஸ் யாருமே மாற்று மதத்தினர் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கு. அதை விட முக்கியமாக அந்த திருப்பதி அந்த கோ திருமலா கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய கடைகள், அதாவது அந்த தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட அவங்களுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகளில் மாற்று மதத்தினர் கூட இந்துக்களுக்கு மட்டும்தான் கடைகள் வாடகைக்கு கொடுக்கறதா இருக்கணும் அப்படிங்கிறதையும் முன்மொழிஞ்சிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
மிக மிக வரவேற்கத்தக்க முடிவு. லேட்டான டெசிஷனாக இருந்தாலும் லேட்டஸ்ட் டெசிஷன். இதை பார்த்து தமிழக அரசும் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் நிறையா இருக்கிறது. நாம் இப்போ இந்த ஸ்னேக் பாபு அலை அலேலியா பாபு இருக்கார்ல, அவர் கூட திருப்பதி போய் சாமி கும்பிட போயிருந்தார். சாமி கும்பிட போகும்போது நீங்கள் கவனிச்சிங்களான்னு தெரில, அவர் அந்த ஸ்ரீரங்கத்துலேருந்து ஏதோ சாமிக்கு அந்த மரியாதைக்காக எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த ஈஓவை உள்ள உள்ளன்னொடனே அவர் அங்கேயே அக்கடை வாடு தெலுங்குல மாட்லாடி அங்கே சண்டையெல்லாம் போட்டு அவரை உள்ள விடு அப்படின்னு அழைச்சிட்டு போனவர் போய் தனக்கு மட்டும் சாமி பிரசாதம் வாங்கிட்டு தான் நல்லா இருக்கணும் அப்படின்லாம் வேண்டிக்காம இவர் இன்னொரு விஷயமும் செஞ்சிருக்கலாம். அங்கேயே வந்து திருப்பதியில் என்னென்ன மாதிரி நல்ல மாற்றங்கள்லாம் கொண்டு வராங்க, அந்த மாற்றங்களை தமிழகத்தில் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், அந்த மாதிரி சிந்திச்சிருந்தாருன்னு வச்சுங்க. நீங்கள் பழனியில் வந்து பெரும் கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டம், ஸ்ரீரங்கம் ரங்கநாதருக்கும் அதே மாதிரி சமயபுரம் மாரியம்மன் கோவில், பல பெரிய கோவில்களெல்லாம் மக்கள் கூட்டம் அலையென திரண்டு வருகிறது. அங்கெல்லாம் க்ரௌடை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, எவ்வளோ நீட்டாக வைக்கிறது அப்படிங்கிற ஒரு இதை கொண்டு வந்துருக்கலாம்.
பக்தர்கள் வசதிகளை மேம்படுத்தி
பக்தர்கள் வசதிகளை மேம்படுத்துறது எப்படி, எல்லாத்தையும் தாண்டி வீரத்துறவி ராமகோபாலன் வந்து பல்வேறு காலகட்டங்களில் திருவண்ணாமலை, பழனி இது போன்ற ஊர்களெல்லாம் வந்து ஒரு ஆன்மீக ஸ்தலமாக அறிவித்து அந்த ஊரில் ஒயின் ஷாப் கூடாது அந்த மாதிரி பல்வேறு கோரிக்கைகளை முன் வச்சு ராமகோபாலன்ஜியும் பேசியிருந்தாங்க. அந்த மாதிரி விஷயங்களையும் இது ராமகோபாலன் தானே சொன்னாரு, நாம ஏன் காது கொடுத்து கேட்பானே அப்படிங்கிறது இல்லாம திருப்பதியில உங்களுக்கு இந்த மாற்றம் எப்போ வந்தது? அங்க வந்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ஆட்சியில இருந்து அவங்க இல்லாத அட்டூழியம் எல்லாம் பண்ணி ஒய்எஸ்ஆர் ஆட்சியில இருக்கும்போதே இது ஏழு மலை இல்லை ரெண்டு மலை தான் அவருக்கு சொந்தம்னு சொல்லி கடைசியில் அவருக்கு ஒரு தாறுமாறான முடிவு வந்து அவர் பையன் திரும்பி முதல்வராகி அவர் வந்து மாற்று மதத்தவர்களையும் கொண்டு வந்து இந்த டிடிடி இதுல நிர்வாகத்துல கொண்டு வந்து உள்ள நுழைச்சு இவ்வளவு அட்டுழியங்கள் பண்ணதோட வெளிப்பாடு தான் மக்கள் கொதித்தெழுந்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸே கிட்டத்தட்ட நிராகரிச்சுட்டாங்க. அந்த அளவுல தான் எதிர்கட்சியாவே அவங்க வந்து பதினஞ்சு எம்எல்ஏவோ இருபது எம்எல்ஏவோ அந்த லெவல்ல தான் கொண்டு வந்து வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டிலேயே நாளைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி ஒரு நிலைமைக்கு போகாமல் இருக்கணும்னா இவங்க வந்து இந்து மதத்துல இருக்கக்கூடிய அவங்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கைகள்ல தலையிடாம இருக்கணும். திருச்செந்தூர்ல கந்தசஷ்டியும் போது அந்த பிரகாரத்துல வந்து இருக்கிறதுங்கிறது அது ஆண்டாண்டு காலமா எல்லாரும் இது பண்றாங்க. ஆனா எவனோ ஒரு ஜோசிகாரன் கிளப்பி விட்டான்னு இப்ப அது குறைஞ்சிருச்சா இல்லையான்னு தெரியல. ரெண்டு மாசம் முன்னாடி பாக்குறேன், பீச்சு முழுக்க லைட் எரியுது, மண்ணை நோண்டி அதுக்குள்ள விளக்கை ஏத்தி, என்னடான்னா பௌர்ணமி அன்னைக்கு நீங்க பீச்சில் போய் படுத்து விளக்கேத்தி படுத்தா உங்களுக்கு நல்லது நடக்கும்னு எவனோ ஜோசிக்காரன் சொல்லிட்டான்னு லட்சக்கணக்கானவன் போய் தங்கியிருந்தான். இந்த பௌர்ணமியை நான் கவனிக்கல சார். நம்ம ஜெயக்குமார் அண்ணத்தை கேட்டா சொல்லுவாரு. நீங்க அதை அதெல்லாம் விட்டுட்டு திருச்செந்தூர்ல வந்து பிரகாரத்துல படுக்காத, நீங்க வந்து கந்த சஷ்டிக்கு வந்து இங்க வராத, ஐநூறு ரூபா டிக்கெட் வாங்கிட்டு வா, ஆயிரம் ரூபா டிக்கெட் வாங்கிட்டு வா, நாங்க என்னைக்கு நிகழ்ச்சி வைக்கிறோமோ அன்னைக்குதான் நிகழ்ச்சி. இவர் அலேலியா பாபு வர வரைக்கும் சாமி காத்திருக்கணும்,
நாங்க சொல்ற ஆளு தான் ஆன்மீக நிகழ்ச்சிக்கே நீங்க கூப்பிடணும்.
கூப்பிடணும். அதுவும் யாரு, சுக்கி சிவம் மாதிரி ஆட்கள் எல்லாம் வழங்கிடும்.
சுகி சிவா, சுகி சிவா,
இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இவங்க தலையிடாம இருந்தாலே இது வந்து தமிழ்நாட்டிலையும் இவங்களுடைய கெட்ட பேர் குறையறதுக்கு ஒரு வாய்ப்பு அமையும். மாறாக நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது, இது டாய்லெட் போகும்போது முறுக்கு திங்காதுன்னு தான் சொல்ல முடியும். ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்க, நான் அதை சைட் டிஷ்ஷா யூஸ் பண்ணி தான் சாப்பிடுவேன்னு இந்த திராவிட மாடல் ஆட்சி புடியாத முடிச்சதுன்னு வச்சுங்க, நாமளாங்க அதுக்கு இதா இருக்க முடியும். திருப்பதியில அதோட இல்லாம இன்னொரு நல்ல விஷயமும் நடந்திருக்கு. அந்த அலிப்பிரி தாண்டி போகும்போது ஒரு கிட்டத்தட்ட ஒரு பிரம்மாண்டமான ஹோட்டல், முந்நூறு கோடி ரூபாய்க்கோ ஆயிரம் கோடி ரூபாய்க்கோ ஒரு ப்ராஜெக்ட், தாஜ்மஹால். தாஜ்மஹால்ல இது அது பேர் என்ன, தாஜ்மஹால்ல புதைச்சிருக்காங்களே ஒரு பணம், அவங்க பேர் என்ன, மும்தாஜ்.
மும்தாஜ்.
மும்தாஜ் ஹோட்டல்னு ஒபராய் ஹோட்டல்ஸ் ஒரு ப்ராஜெக்ட். அதுக்கு வந்து கரண்ட் எல்லாம் சப்சிடைஸ்டு ரேட்டு, அஞ்சு வருஷத்துக்கு ஜிஎஸ்டி ஃப்ரீ, இப்படிலாம் சொல்லி இது ஒய்எஸ்ஆர் பீரியட்ல ஒரு மும்தாஜ் ஹோட்டல் அப்படின்னு ஒன்று கொண்டு வரதுக்காக முயற்சி செஞ்சு அந்த ப்ராஜெக்டையும் இப்போ அபாலிஷ் பண்ணிட்டாங்க. என்ன காரணம்னா, மும்தாஜுக்கும் திருப்பதிக்கு என்ன சம்பந்தம்? அந்த ஒபராய் ஹோட்டல்ஸ் ஆரம்பிக்கிறதையே அந்த இடத்துல ஹோட்டல் ஆரம்பிக்கலாமா வேணாமாங்கிறது எனக்கு தெரியல. அப்படியே நீங்க ஆரம்பிச்சா கூட அதுக்கு மும்தாஜ் என்னங்க? அதுக்கப்புறம் ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு யாராவது ஒரு புது ஆராய்ச்சியாளர், அது ராமச்சந்திர குஹாலாம் நல்லவர், ஆனா அதே மாதிரி இப்ப இங்க திருநெல்வேலியில ஒரு ஆள் கிளம்பியிருக்காரு, அவரு என்ன கிருஷ்ணா, ஏதோ ஒரு கிருஷ்ணா, அவர் வந்து ஈவேரா தான் வந்து ராஜாஜி பொண்ணுக்கு கல்யாணம் மறுமணம் செய்து வச்சாருன்னு உருட்டான். நூறு வருஷம் கழிச்சு என்ன ஆகும்னா, இங்க பாருங்க, இங்க தாஜ் இது நூர்ஜஹான் இது இருக்கு இல்லைங்க, இந்த ஹோட்டல், இது நூர்ஜஹானோட தங்கச்சியை இங்க கொண்டு வந்து எப்படி தாஜ்மஹால்ல நூர்ஜஹானை புதைச்சாங்களோ அவங்க தங்கச்சியை கொண்டு வந்து இங்க அலிப்பிரியில கொண்டு வந்து புதைச்சாங்க. அதனாலதான் இது வந்து நூர்ஜஹான் தங்கச்சியை ஜூனியர் நூர்ஜஹான் ஜூனியர் காலப்போக்கில் மறைஞ்சு போச்சுங்க அப்படின்னு ஒரு புது கதை உருட்டுவானுங்க. இது எங்களுக்கு சொந்தமானுங்க. அப்புறம் வக்போர்டு அங்க வந்து நுழையும், திருப்பதி மலையே எங்களுக்கு தான் சொந்தம்னு வக்போர்டு கிளைம் பண்ணோம். இந்த பிரச்சனையெல்லாம் இல்லாம இருக்கணுங்கிறதுக்காக தான் சந்திரபாபு நாயுடுவின் இந்த நடவடிக்கை வரவேற்கத்தக்கது. இதை கவனத்தில் கொண்டு தமிழக அரசும் செயல்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை.